ஒரு அரசியல் கட்சி ஒரு முக்கியமான பிரச்சனையை கையில் எடுத்து போராட்டம், ஆர்ப்பாட்டம், பேரணி என்று நடக்கும் பொழுது நடத்தும் பொழுது அந்த பிரச்சனையில் ஒரு இறுதியான உறுதியான நல்ல முடிவு கிடைக்கும் வரை அந்த பிரச்சனையிலேருந்து பின்வாங்கக்கூடாது. அதை தொடர்ந்து அந்த போராட்டத்தை முன்னெடுக்கணும். அதுதான் ஒரு அரசியல் கட்சிக்குரிய ஒரு இயல்பாக இருக்கணும். ஆனால் இந்தியாவில் மகாராஷ்டிரா மற்றும் ஹரியானா மாநிலங்களில் வாக்கு திருட்டு நடைபெற்றுள்ளது என்று rahulgandhi ஒரு பிரச்சனையை கையில் எடுத்தார். அவர் சொன்னதெல்லாம் உண்மைதான். வாக்கு திருட்டு நடந்தது உண்மைதான். அதை அவர் கேட்ட கேள்விகளுக்கு தேர்தல் கமிஷனால் சரியான பதிலை சொல்ல முடியலை. அப்படிப்பட்ட நிலையில் Bihar மாநிலத்தில் வாக்காளர் அதிகார் யாத்ரா, அதாவது வாக்காளர் உரிமை பேரணி என்ற பெயரில் அந்த மாநிலத்தின் முக்கியமான எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவுடன் இணைந்து போராட்டங்களை முன்னெடுத்தார் திரு rahulgandhi. இப்படி போயிட்டு இருந்துச்சு. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூட அந்த பேரணியில் கலந்துக்கிட்டு இந்த பேரணி நிச்சயமாக வெற்றி பெறணும், இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு ஏற்படணும்லாம் வாழ்த்து வச்சு பேசிட்டு வந்தார். இப்படி இருக்கும் பொழுது அந்த மாநிலத்தில் தேர்தல் கமிஷனால் நவம்பர் நான்கு மற்றும் பதினொன்றாம் பதினோராம் தேதிகளில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறப் போவது அறிவிப்பு வருகிறது. உடனே என்ன பண்ணுறாங்கனாக்கா, இந்த வாக்காளர் அதிகார அதிகார யாத்ரா என்ற பேரணி போராட்டத்தெல்லாம் அப்படியே கையில் விட்டு கைவிட்டுட்டு அந்த தேர்தல் அரசியலில், அதாவது இந்த தேர்தலில் ஈடுபடுவதற்கான முயற்சிகளில் Congress மற்றும் ராஷ்டிரிய ஜனதா கூட்டணி ஈடுபடுகிறது. அவங்க என்ன பண்ணியிருக்கணும், இப்படி ஒரு பிரச்சனையை மையப்படுத்தி நம்ம போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்கோம், மக்கள் திரண்டு வர்றாங்க, மக்கள் நம்புகிறாங்க என்பதை மனதில் வைத்து நாங்கள் இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம், இந்த தேர்தலை நாங்கள் போட்டியிட மாட்டோம், நாங்கள் சொல்லக்கூடிய இந்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் சரியான பதிலை, முறையான உண்மை என்ன உண்மைத்தன்மையை ஒத்துக்கணும், எல்லாத்தையும் தேர்தல் கமிஷன் முன் வந்து சொல்லணும், தவறு நடந்தால் ஒத்துக்கணும், நாங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு ஏற்பட்டால் ஒழிய நாங்கள் இந்த இதில் வந்து கலந்துக்க மாட்டோம் அப்படின்னு அந்த rahulgandhiயோ மற்றும் தேஜஸ்வி யாதவ் இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு இந்த போராட்டத்தை முன்னெடுத்துக்கணும், நாங்கள் இந்த தேர்தலை புறக்கணிக்கணும்னு சொல்லியிருந்தாக்கா ஒரு மக்கள் புரட்சி ஏற்பட்டிருக்கும். அந்த புரட்சி இந்தியா முழுவதும் பரவி இருக்க வாய்ப்பு இருக்குது. அதன் மூலமாக ஒரு நல்ல தீர்வு எட்டப்பட்டிருக்கும். ஆனால் அவங்க என்ன பண்ணாங்கனாக்கா, அந்த தேர்தல் அறிவித்த உடனே அந்த பிரச்சனையை கைவிட்டாங்க. அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களுடைய பெயர்கள் நீக்கப்பட்டது என்று சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டு அதற்கு பிறகு இருபத்தொரு லட்சம் வாக்காளர்கள் மட்டும் மீண்டும் சேர்க்கப்பட்டார்கள். மீதம் உள்ள வாக்காளர்கள் அப்படியே போயிட்டாங்க, கை கைவிடப்பட்டார். நாற்பத்தி நாலு லட்சம் வாக்காளர்களுடைய வாக்குரிமை பறிக்கப்பட்டது. இது ஒரு முக்கியமான செட்பேக். ஓகே, அப்படி பண்ணியிருக்கக்கூடாது. தொடர்ந்து அவர்கள் போராடி இருக்க வேண்டும். அதற்கு பிறகு Congress கட்சி இன்னும் தன்னுடைய பெரியண்ணன் போக்கை கைவிடவில்லை என்று தான் கூறப்படுகிறது.
rahulgandhi மட்டும் ஒரு நல்லவராக, நல்ல தலைவராக, எதிர்கட்சி அனைத்தையும் அரவணைச்சு போகிறவராக இருந்தால் பத்தாது. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மற்ற தலைவர்கள், அதாவது இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களாக இருக்காங்கல்ல, அவர்களும் கூட நம்ம வந்து ஒரு முக்கியமான ஒரு மோசமான காலகட்டத்தில் இருந்திருக்கோம். இந்த இந்தியாவை இப்போது ஆட்சி செய்யக்கூடிய கட்சி Congress கட்சியை முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கும் நிலையில் நம்ம வந்து எதிர்கட்சிகளோடு ஒருங்கிணைந்து அனுசரித்து போய் தேர்தல் அரசியலில் ஈடுபட்டால்தான் நாமும் கரையேற முடியும், இந்தியாவில் ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும் என்ற எண்ணம் அந்த தலைவர்களும் இருக்கணும். ஆனால் அவர்களுக்கு யாருக்குமே இல்லை. மத்திய பிரதேச மாநிலத்தில் சட்டமன்ற தேர்தல் நடந்துச்சு. அங்கே அந்த மாநிலத்தின் தலைவராக இருந்த கமல்நாத் அவர் என்ன பண்ணார்னாக்கா, உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த சமாஜ்வாடி ஜனதா, அது அண்டை மாநிலம், பக்கத்து மத்திய பிரதேசத்துக்கு பக்கத்தில் உள்ள மாநிலம், அந்த எல்லைப்புறங்களில் வந்து அவர்களுக்கு அந்த அகிலேஷ் சிங் யாதவுடைய சமாஜ்வாடி ஜனதா கட்சியுடைய பிரசன்ஸ் இருக்குது. அந்த அடிப்படையில் அவங்க அகிலேஷ் சிங் யாதவ் கட்சி என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு ஒரு அஞ்சு சீட்டு கொடுங்க, நாங்கள் எல்லைப்புறங்களை போட்டிடுறோம், இந்திய மத்திய பிரதேச மாநிலம் முழுவதும் நாங்களும் பிரச்சாரம் பண்ணுறோம் அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் அப்போ இந்த Congress கட்சி, அதாவது இந்த கமல்நாத் என்ன பண்ணார்னாக்கா, அவங்கள ஏறெடுத்து கூட பார்க்கல, சீட்டு கொடுக்காம ஒதுக்குனாரு. அவங்க தனிப்பட்ட முறையில் தனிச்சு போட்டிடுறாங்க. எங்களுடைய செல்வாக்கை நாங்கள் நிரூபிப்போம், எங்களுக்கு இந்த பகுதியில் செல்வாக்கு இருக்குது, அதனால் நாங்கள் கூட்டணிக்கு வர்றோன்னு சொல்கிறோம், எங்களை நீங்கள் ஏற்றுக்கலை, நாங்களும் இந்தியா கூட்டணியில் ஒரு அங்கமாக இருக்கும் பொழுதே இப்படி ஒரு நிலை இருக்கும்போது நாங்கள் எப்படி த நாங்கள் எங்களுடைய இதை நாங்கள் விட்டு கொடுக்க முடியாது அப்படின்ட்டு அவங்க தனியாக தேர்தலில் போட்டிடுறாங்க. தேர்தல் நடக்குது. தேர்தல் முடிவு பார்த்தீங்கன்னாக்கா Congress கட்சி மிக மிக அவ அவமானகரமான தோல்வியை சந்திக்குது. அதற்கு முன்பு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் கூட பார்த்தீங்கன்னாக்கா bjp Congress equal neck to neck win பண்ணியிருந்தாங்க. இப்போ கடந்த ச சட்ட மகாராஷ்டிரா மத்திய பிரதேச மாநில சட்டமன்ற தேர்தலில் Congress கட்சி ஒரு மோசமான தோல்வியை தழுவுது. அது காரணம் என்னன்னாக்கா அந்த Congress கட்சியினுடைய பெரிய போக்கு. அந்த மாநில தலைவர் கமல்நாத் வந்து கூட்டணி கட்சி, இந்தியா கூட்டணி ஒரு முக்கியமான கட்சியாக இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேச மாநிலத்தின் சமாஜ்வாடி கட்சி அனுசரித்து அவர் அவர்களை அங்கீகரித்து அவர்களுக்கு ஒரு அஞ்சு சீட்டு கொடுக்காதனால அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தோல்வி ஏற்பட்டது. ஓகேயா, இது அங்கே முடிஞ்சு போச்சு. அதற்கு பிறகு டெல்லி டெல்லி மாநில தேர்தலில் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய ஆம் ஆத்மி கட்சி என்பது Congress கட்சியை எதிர்த்து உருவாக்கப்பட்ட கட்சி தான். இருந்தாலும் கூட இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஜனநாயக விரோத போக்கை கண்டித்து ஆம் ஆம் ஆத்மி கட்சி கூட இந்தியா கூட்டணியில் ஒரு கட்சியாக அங்கமாக இருக்கிறது. அவங்க ரெண்டு பேரும் Congress அண்ட் ஆம் ஆத்மி கட்சி பார்லிமெண்ட் தேர்தலில் போட்டி இணைஞ்சு போட்டிட்டாங்க. ஆனால் டெல்லியில் வந்து ரிசல்ட் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க அந்த இரண்டு கட்சிகளாலும் ஒரு தொகுதியிலும் வெற்றி பெற முடியலை, bjp தான் வெற்றி பெற்றுச்சு. இருந்தாலும் கூட அதற்கு பிறகு சட்டமன்ற தேர்தல் வந்துச்சுல்ல, அந்த சமயத்தில் Congress கட்சி தன்னுடைய வலிமை என்ன என்பதை உணர்ந்து ஆம் ஆத்மி கட்சியோட கூட்டணி அமைச்சு போட்டிட்டு இருக்கணும். அதை செய்யலை. அவங்க என்ன பண்ணாங்க, Congress கட்சி என்ன பண்ணுச்சுனாக்கா, நாங்கள் தனிச்சு போட்டிடுவோம் அப்படின்ட்டு மொத்தம் உள்ள அறுபது தொகுதிகளுக்கும் தனியாக கேண்டிடேட் பாட்டினாங்க. அவர்கள் பெற்ற வாக்கு ஆறு சதவீதம். ஆம் ஆத்மி கட்சி bjp தோற்று போச்சு. அதாவது bjp முதலிடத்தை வந்துச்சு, ஆம் ஆத்மி கட்சி இரண்டாவது இடத்துல வந்துச்சு, Congress கட்சி மூன்றாம் இடம் இருக்குது. இப்போ வந்து bjpக்கும் ஆம் ஆத்மி கட்சிக்கும் இடைப்பட்ட வாக்கு வித்தியாசம் எவ்வளோ தெரியுமா? நாலு பர்சன்டேஜ். Congress கட்சி பெற்ற வாக்குகள் ஆறு பர்சன்டேஜ். இதே Congress கட்சியும் ஆம் ஆத்மி கட்சியும் இணைந்து, ஆம் ஆத்மி கட்சியும் சொன்னாங்க நாங்கள் வந்து Congress ஓட இணைஞ்சு போட்டியிட முடியாது, நாங்கள் தனி தான் போட்டியிடணும்னு சொன்னாங்க. இருந்தாலும் இந்தியா கூட்டணியுடைய ஒரு முக்கியமான தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய Congress கட்சி அவர்கள்ட்ட பேசி, என்ன நம்ம ரெண்டு பேரும் இணைஞ்சே போட்டியிடுவோம், ஏன்னா நாடாளுமன்றத்தில் தோல்வி ஏற்பட்டதுனால சட்டமன்ற தேர்தலையும் நமக்கு போ தோல்வி தான் கிடைக்கும்னு சொல்ல முடியாது, அதனால் நீங்கள் நாற்பது ஐம்பது தொகுதியில் நில்லுங்க, எனக்கு ஒரு பத்து தொகுதியில் நில்லுங்க அப்படின்ட்டு ஒரு ஷேர் பண்ணி, இல்லை நாற்பது டுவெண்ட்டி இருபது அப்படி கூட நின்றுருந்தா கூட நிச்சயமாக ஆம் ஆத்மி கட்சி டெல்லியில் மீண்டும் ஆட்சி பிடிச்சிருக்கும். Congress கட்சிக்கும் ஒரு கௌரவமான பத்து பதினஞ்சு எம்எல்ஏக்கள் கிடைச்சிருப்பார்கள். பாரதிய ஜனதா கட்சி தோற்கடிக்கப்பட்டிருக்கும். அதையும் பண்ணலை. அங்கே தனிச்சு நின்று Congress கட்சி ஆறு சதவீத வாக்குகள் பெற்றது. நாலு சதவீத வாக்குகள் வித்தியாசத்தில் bjpயிடம் ஆத்மா ஆம் ஆத்மி கட்சி தோல்வி அடைந்தது. இது இரண்டாவது இடம். இப்போ சமீபத்தில் Bihar மாநிலத்தை எடுத்துப்போம். Bihar மாநிலத்தில் அந்த மாநிலத்துடைய முக்கியமான கட்சி எதுனாக்கா ராஷ்ட்ரிய ஜனதாதளம். ஓகேயா? கடந்த சட்டமன்ற ரெண்டாயிரத்தி இருபதுல சட்டமன்ற தேர்தல் நடந்துச்சுல, அந்த சட்டமன்ற தேர்தலில் Congress கட்சி அவங்கள்ட்ட சண்டை போட்டு எழுபது சீட்டுகளில் ச சமாஜ்வாதி ராஷ்ட்ரிய ஜனதா கட்சியிலேருந்து வாங்கி எழுபது தொகுதிகள் போட்டிட்டாங்க. அதில் அவர்கள் வெற்றி பெற்ற பத்தொம்போது தொகுதிகள். புரியுதா? கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒரு தொகுதிகள் அவர்கள் தோல்வியை தழுவினார்கள். அந்த அதில் வந்து அந்த எழுபது தொகுதிகளுக்கு பதிலாக Congress கட்சி ஒரு நாற்பது தொகுதியிலே ஒரு முப்பது தொகுதியில் மட்டும் போட்டிட்டு இருந்தாக்கா, மீதமுள்ள தொகுதிகளில் ராஷ்ட்ரிய ஜனதா தேஜஸ்வி யாதவ் கட்சி போட்டியிருந்தானாக்கா இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு இருபது சீட்டு, ஒரு பத்து சீட்டு கிடச்சிருந்தாக்கா அவங்க ஆட்சி அமைச்சிருக்க முடியும். ஏன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற தேர்தலில் தேஜஸ்வி யாதவனுடைய கட்சி அந்த மகாபந்தன் கூட்டணி Bihar இல் பெற்ற இடங்கள், Congress RJD உள்ளிட்ட மொத்த கூட்டணி பெற்ற இடங்கள் நூற்றி பதினோரு, பத்தே பத்து பதினோரு சீட்டில் வந்து ஆட்சியை வந்து இழந்தாங்க. அந்த சமயத்தில் Congress கட்சி குறைந்த சீட்டுகளை போட்டியிட்டு RJD க்கு சீட்டு அதிகமாக விட்டு கொடுத்திருந்தாக்கா நிச்சயமாக அவர்கள் அங்கே ஆட்சி அமைச்சிருக்க முடியும். அது கைவிட்டு போச்சு. இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே எழுபது தொகுதிகளில் வாங்கி வாங்கி போட்டிக்கிட்டு நம்ம பத்தொம்பது தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கோம். அந்த அடிப்படையில் இப்போ ஒரு எழுபதுங்கிறத ஒரு நாற்பது தொகுதிகளாக குறைச்சிக்கிட்டு போட்டிக்கிட்டால் போதும், பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அவர்கள் ஒத்து வந்திருக்கணும். அதை செய்யலை. எங்களுக்கு இப்போவும் கடந்த தேர்தலில் கொடுத்த சீட்டு மாதிரி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவர்கள்ட்ட போராடி என்ன அந்த கூட்டணி குழப்பங்கள் RJD யோட போ ஒரு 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 கூட்டணி ஒற்றுமை இல்லாமல் அவங்கள்ட்ட அவ்வளோ ஃபைட் பண்ணி அறுபத்தி ஒரு தொகுதிகளில் போட்டிட்டார்கள். இப்பொழுது படுதோல்வியை தழுவி இருக்கிறது மகாபந்தன் கூட்டணி. அங்கே Congress கட்சி பார்த்தீங்கன்னாக்கா அறுபத்தி ஒரு தொகுதிகள் போட்டியிட்டு ஆறே ஆறு தொகுதிகள் மட்டும் வெற்றி பெற்றிருக்கார்கள். நூற்றி நாற்பத்தஞ்சு தொகுதிகளில் போட்டியிட்ட ராஷ்ட்ரிய ஜனதாதளம் இருபத்தி இருபத்தி ஆ இருபத்தி ஆறு தொகுதிகள் வெற்றி பெற்றிருக்கிறது.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் வந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒன்றரை கோடி பெண்களுக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் கடைசி நேரத்தில் ஏதோ மகிழா சுரக்ஷா நிதின்ட்டு அலாட் ஒதுக்கியிருக்காங்க. மத்திய மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கம் இணைஞ்சு பத்தாயிரம் ஒரு பெண்களுக்கு ஒரு பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஒரு முக்கியமான ஒரு ஃபேக்டர்ஸ். பெண்கள்லாம் எல்லாமே நிதிஷ்குமார் கட்சிக்கு ஆதரவாக ஓட்டு போ ஓட்டு போட்டிருக்காங்க. இப்படி நடந்திருக்கு. அதையும் தாண்டி சார் வந்து ஒரு முக்கிய ரீசன் ஏன்னா இந்த தோல்வி ஏற்படுறதுக்கு இப்படியெல்லாம் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. தேர்தல் கமிஷனும் வந்து bjp யோட ஒரு முக்கியமான கூட்டணி கட்சியை போலவே செயல்பட்டு இப்படிப்பட்ட ஒரு தோல்வி அடைந்திருக்கிறது. அதை விட முக்கியமான இன்னொரு விஷயம், இப்படியெல்லாம் ஒரு ஜனநாயகத்தை ஜனநாயக விரோத போக்கு செயல்பாடுகள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் RJD ராஷ்டிரிய ஜனதாதளம் மற்றும் Congress கட்சியிடையே ஒரு இணக்கமான ஒரு நிலை ஏற்பட்டிருக்க வேண்டும். கூட்டணி குழப்பங்கள் இல்லாமல் அவர்கள் ஒற்றுமையாக போட்டியிருக்க போட்டியிட்டிருக்க வேண்டும். ஆனால் அவர்கள்ட்ட ஒற்றுமை இல்லை. மொத்தம் உள்ள தொண்ணூற்றி ஓராயிரம் பூத் கமிட்டி இருக்க வேண்டிய இடத்துல Congress கட்சியின் சார்பாக பதினேழாயிரம் பூத் கமிட்டி தான் இருந்திருக்கு. அதே போல் RJD வந்து நாற்பத்தஞ்சாயிரம் பூத் கமிட்டி மெம்பர் தான் இருக்காங்க. மீதம் உள்ள இடத்துல என்ன ஆகும்? அவங்க இஷ்டம் தான், bjp அவங்க எது வேணாலும் பண்ணலாம். இப்படிப்பட்ட ஒரு செட் இவ்வளோ பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு எலெக்ஷனில் போட்டிட்டு இருக்காங்க. ஏற்கனவே வாக்கு திருட்டு எல்லாம் பலவிதமான திட்டங்களோட ஆளுங்கட்சி களமிறங்கி இப்படி அங்கே RJD மகாபந்தன் கூட்டணியுடைய வெற்றி திருடப்பட்டிருக்கிறது. அது இதற்கு காரணம் என்பது bjp மட்டும் சொல்ல முடியாது, Congress கட்சியினுடைய பெரியனன் போக்கும் தான் இப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்படுவதற்கு காரணம். நீங்கள் வந்து உங்களை திருத்திக் கொள்ளாத வரை ஒரு பெரிய பிரச்சனையை கையில் எடுத்து போராடும் பொழுது அதில் ஒரு நல்ல ஒரு இறுதியான ஒரு முடிவான ஒரு முடிவு வரும் வரை போராடாத வரை நீங்கள் வந்து வெற்றி பெறவே முடியாது. ஏன்னா இந்தியாவில் இப்போது ஆட்சி செய்யக்கூடிய பாசிச சக்தியாக இருக்கக்கூடிய bjp அனைத்து அதாவது தனியார் தனி தனிப்பட்ட அதிகாரங்களை கொண்ட அமைப்பு என்று சொல்லக்கூடிய தேர்தல் ஆணையத்தை தன்னுடைய கைப்பாவாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் எப்படிப்பட்ட ஒரு உறுதியான முடிவுகளை எடுத்து செயல் நடவடிக்கையோடு செயல்பட்டால் மட்டுமே வெற்றி பெற முடியும் என்ற நிலையில் எந்த விதமான ஒரு உறுதியான முடிவை எடுக்காமல் செயல்பட்டதனால் மட்டுமே இப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான கேவலமான தோல்வியை பெற்றிருக்கிறது Bihar. இதை உண்மையிலே பார்த்தீங்கன்னாக்கா இழப்பு யாருக்குனாக்கா தேஜஸ்வி யாதவ் தான். அவர் தனிப்பட்ட முறையில் அவர் தனியாக போட்டியிட்டு இருந்தால் கூட இவ்வளோ ஒரு பெரிய தோல்வி அடைந்திருக்க மாட்டார். தானாக தனியாக ஓடுறதுக்கும் இன்னொருத்தர் சுமந்துக்கிட்டு ஓடுறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல. Congress கட்சியை சுமந்து கொண்டு ஓடியதால் தான் அவரால் நன்றாக ஓடி வெற்றி பெற முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது.
நம்மளாம் சொல்லிகிட்டு இருக்கோம் அசாதுதீன் ஓவைசியுடைய கட்சி வந்து பார்த்திங்கன்னா bjp யோட பி டீம்ட்டு. ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, நான் வந்து கிட்டத்தட்ட மூன்று முறை தேஜஸ்வி யாதவ் கடிதம் எழுதினேன், என்னை கூட்டணியில் சேர்த்துக்குங்க, எனக்கு ஒரு ஆறு தொகுதி மட்டும் கொடுங்க அப்படின்னு நான் எவ்வளோ கேட்டேன். ஆனால் அவர்கள் வந்து என்னை தீவிரவாதி கட்சி அப்படின்ட்டு ஒதுக்கிட்டாங்க அப்படின்னு பேட்டி சொல்லி பேட்டியில் போய்ட்டு பேட்டி கொடுத்துருக்காரு. அவருடைய கட்சி இருபத்தஞ்சி தொகுதிகளில் போட்டியிட்டு ஐந்து இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் எந்த கூட்டணியும் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் இருபத்தஞ்சி தொகுதிகளில் போட்டியிட்டு ஐந்து இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். என்ன கேட்டாக்கா ராஜ் ராஷ்டிரிய ஜனதா தேஜஸ்வி யாதவ் அவர்களே, அடுத்த தேர்தல் நீங்கள் Congress கட்சியோட கூட்டணி அமைப்பதற்கு பதிலாக அசாதுதீன் ஓவைசி கட்சியோட கூட்டணி அமைச்சு போட்டியிட்டால் கூட நீங்கள் நிச்சயமாக வெற்றி பெற முடியும் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில். இப்படிப்பட்ட ஒரு நிலையில் இரநூத்தி இரண்டு தொகுதிகளுக்கு மேல் இந்த என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. ஆனால் அவர்கள் நிதிஷ்குமாரை முதலமைச்சராக செயல்படுவதற்கு அனுமதிப்பார்களா, இல்லை வேறு ஒரு முதலமைச்சரை உருவாக்கப் போகிறார் என்பது தெரியவில்லை. அடுத்து வரக்கூடிய நிகழ்வுகளை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேயா, thanks for வாட்சிங்.